Good morning friends. Wish you happy Diwali. Please welcome to the channel. இந்த சேனலில் இந்த வீடியோ கிளிப்பில் ரொம்ப தமாஷான ஒரு கேள்வி ஆர் சீரியஸான கேள்வி கூட வச்சுக்கோங்களேன். ரிப்ளை தான் அப்படியே வாரி போட்ட மாதிரி ஒரு ரிப்ளை. அந்த சின்ன இந்த பொடியன் சின்ன பொடி பையன் இருக்கா இல்லையா, அவன் சொல்கிறான், பாம்புக்கு கால் இருக்கான்னு கேட்குறாரு அப்பா பையன்கிட்ட. அதுக்கு பையன் என்ன பதில் சொல்கிறான்றது தான் இந்த வீடியோ கிளிப்பு. நீங்களே பாருங்கள். இந்த மாதிரி பதில் நீங்கள் எப்போவுமே எதிர்பார்த்துருக்க மாட்டேங்க. பாருங்கள், வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் தயவுசெய்து like, share, subscribe the video.
பிரவீனே, பாம்புக்கு கால் இருக்கா?
இருக்குப்பா.
எப்படி?
கால் இருந்தா தான்ப்பா அது பாம்பு, இல்லைன்னா அது பம்புப்பா.
கேட்டிங்களா இந்த மாதிரி கேள்வி? ஆ, இந்த கேள்விக்கு இந்த பதில் சரிதானா? அதிர்ச்சியான ஒரு பதில் இல்லை? பாம்புக்கு கால் இருக்கா அப்படின்னு கேட்டான். இந்த பொடியன் சொல்கிறான், பாம்புக்கு கால் இருந்தால் தான்ப்பா அது பாம்பு, கால் எடுத்துட்டோன்னா அது பம்புப்பா அப்படின்றான். சரியான ஜவாப் இல்லை? Request, please like, share, subscribe and hit the bell button. Like and subscribe, like and subscribe, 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 subscribe. Thank you. Good night. God bless you all.